Kovai மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் தம்பதி ஆணவ கொலை வழக்கு குற்றவாளிக்கு மரண தண்டனை விதித்து சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது கோவை செய்தியாளர் சிவனேசனிடம் கேட்கலாம். வணக்கம் சிவனேசன், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம் சந்தியா. அதாவது கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அடுத்த ஸ்ரீரங்க ஸ்ரீரங்கராயன் ஓடை பகுதியில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கனகராஜ் என்ற இளைஞரும் அதே பகுதியை சேர்ந்த வர்ஷினி பிரியா என்ற வேறு சமூகத்தை சேர்ந்த பெண்ணும் காதலித்து வந்தனர். இவர்களது காதலை வந்து அதாவது கனகராஜ் வீட்டை எதிர்த்த நிலையில் அவர்கள் வந்து அவருடைய வீட்டை மீறி வந்து தனியாக கல்யாணம் பண்ணி அவர்கள் தனி குடித்தனம் சென்று வந்தனர். இந்த நிலையில் வந்து அதாவது கனகராஜுடைய அதாவது மூத்த சகோதரர் அதாவது வினோத் அவர் வந்து அவர் வந்து கனகராஜ் இந்த இந்த திருமணத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து கனகராஜுடைய இல்லத்திற்கே சென்று அவருடைய நண்பருடன் சென்று அரிவாளால் தாக்கி கனகராஜ சம்பவ இடத்திலேயே ஆஹ் கொலை செய்துள்ளார். இதை தடுத்து வந்த கனகராஜுடைய மனைவி வர்ஷினி பிரியாவுக்கும் காயங்கள் ஏற்பட்டு மருத்துவமனை சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவரும் உயிரிழந்தார். இதை எடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஆணவ கொலையானது ஒரு அரிதான வழக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டு இந்த வழக்கு தொடர்பாக கோவையில் உள்ள சிறப்பு நீதிமன்றம், அதாவது எஸ்சி எஸ்டி பிரிவு சிறப்பு நீதிமன்றத்தில் கோவையில நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் தான் வந்து அதாவது இந்த வழக்கானது வந்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து நடைபெற்று வந்த நிலையில் வந்து இது தொடர்பாக கடந்த வாரம் அதாவது கடந்த வாரம் வந்து இதுல வந்து இந்த வழக்கில் தொடர்புடைய அதாவது தொடர்புடைய பாத்தீங்கன்னா வினோத்துடைய வினோத் வந்து முதல் குற்றவாளியாகவும் அதே சமயத்துல வந்து அவருடைய இந்த கொலைக்கு உறுதுணையாக இருந்த நண்பர்கள் சின்னராஜ், கந்தவேல், ஐயப்பன் ஆகியோரை வந்து விடுவித்தும் நீதிமன்றம் வந்து அறிவித்தது. அதே சமயத்துல வினோத்திற்கு வந்து மரண தண்டனை கொடுக்கும் அளவிற்கு வந்து குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக சிறப்பு நீதிபதி அன்றைய தினம் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் தான் வந்து இன்று வந்து இதற்கான தீர்ப்பு இன்று வெளியாக வெளியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று வந்து காலையிலிருந்தே வந்து அதாவது அரசு தரப்பிலும் அதே சமயத்துல வர்ஷினி பிரியாவின் தாய் சார்பில் வந்து வர்ஷினி பிரியா சார்பில் அவரோட தாய் அமுதாவிடமும் நீதிபதி விசாரணை நடத்தினாங்க. இரண்டு சைடும் விவாதங்கள் கேட்கப்பட்டது. அதே அதே சமயத்தில் வந்து பாத்தீங்கன்னா வந்து தொடர்ந்து வந்து அரசு வழக்கறிஞர் பாசா மோகனும் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட வினோத்திற்கு உச்சபட்ச தண்டனை வழங்க உச்சபட்ச தண்டனை வந்து வழங்க வேண்டும் என்று வாதங்களை முன்வைத்திருந்தார். இந்த நிலையில் தான் வந்து தற்போது வந்து அந்த தீர்ப்பானது வெளியிடப்பட்டுள்ளது.